யோசிச்சு பாருங்களேன், நாம படிக்கிற வரலாறு பெரும்பாலும் பெரிய பெரிய தலைவர்களையும் அரசர்களையும் பத்தி தான் பேசுது. ஆனா ஒரு தேசத்தோட உண்மையான சரித்திரத்தை எழுதுறது யாரு? அது நமக்கு பெயர் கூட தெரியாத ஆயிரக்கணக்கான சாதனையாளர்கள் தான். சிங்கப்பூரோட அந்த மறைக்கப்பட்ட பக்கங்களை பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். அப்படி மறைஞ்சு போன கதைகளை எல்லாம் வெளிச்சத்துக்கு கொண்டு வர்ற ஒரு பெரிய முயற்சி தான் இந்த சிங்கப்பூர் தமிழர் இருநூறு புத்தகம். இத வெறும் புத்தகம்னு சொல்லிட முடியாதுங்க. இது சிங்கப்பூர் தமிழர்களோட ரெண்ணூறு வருஷ பயணத்தையே உள்ளடக்கிய ஒரு வரலாற்று பெட்டகம். இந்த புத்தகத்தோட முழுமையான பெயர் சிங்கப்பூர் தமிழர் இருநூற்றுவர். கேக்கும்போதே ஒரு கம்பீரம் இருக்குல்ல? அதுதான் நம்ம கலாச்சார வேர்களுக்கு கொடுக்கிற ஒரு மரியாதை. அப்போ இந்த புத்தகத்தோட நோக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அது ரொம்பவே முக்கியமானது. சும்மா பெரிய பெரிய தலைவர்கள் மட்டும் இல்லாம தொழிலதிபர்கள், சமூக சேவகர்கள், ஏன் சாதாரண தொழிலாள வர்க்கத்தைச் சேர்ந்த நாயகர்களோட பங்களிப்பை கூட ஆவணப்படுத்துறது தான் இதோட நோக்கம். இதன் மூலம் வரலாற்றுல இருக்கிற ஒரு பட்ச சார்பை இது சரி செய்யுது. சரி, இந்த புத்தகத்தோட மகத்துவத்தை உண்மையா புரிஞ்சுக்கணும்னா அதுல இருக்கிற ஒருத்தரோட கதைய நாம தெரிஞ்சுக்கணும். வாங்க, அந்த பக்கங்களை கொஞ்சம் புரட்டி பாப்போம். நம்ம ஹீரோ திரு எம்.எஸ்.ஆர் புண்ணியமூர்த்தி. இவரோட வாழ்க்கை ரொம்பவே சுவாரஸ்யமானது. ஒரு பக்கம் நெருக்கடி நேரத்துல ஒரு மீட்பர், இன்னொரு பக்கம் ரேடியோல ஒரு புரட்சியாளர். வாங்க, இவரோட கதைய கேட்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் வாழ்ந்திருக்காரு. இவரை தெரிஞ்சவங்க சொல்றது என்னன்னா, ரொம்பவே பணிவானவர், எல்லாரோடையும் நண்பரா பழகுவார், பாக்குற எல்லாரையும் தன் குடும்பத்துல ஒருத்தரா தான் நினைப்பாராம்.
வாங்க, முதல்ல அவரோட கரியரோட முதல் கட்டத்துக்கு போலாம். குடிமை தற்காப்பு படையில அவர் செஞ்ச அந்த மகத்தான சேவையை பத்தி பாப்போம்.
மொத்தமா முப்பத்தி ஒரு வருஷம் சேவை, சும்மா இல்ல. பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல ஹோட்டல் நியூ வேர்ல்டு இடிஞ்சு விழுந்த அந்த பயங்கரமான சம்பவம், அதுல மீட்பு பணிய வழி நடத்தினதுல இருந்து ரெண்டாயிரம்ல தைவான்ல நடந்த பூகம்பத்துக்காக சர்வதேச மீட்பு குழுவுக்கு தலைமை தாங்குனது வரைக்கும் சிங்கப்பூரோட பல முக்கியமான நெருக்கடியான தருணங்கள்ல அவர் முன்னாடி நின்னுருக்காரு. இது வெறும் வேலை இல்ல, இது ஒரு அர்ப்பணிப்பு.
குறிப்பா அந்த ஹோட்டல் நியூ வேர்ல்ட் விபத்து நினைச்சு பார்க்கவே பயங்கரமா இருக்குல்ல. அந்த சோகத்துல பல உயிர்களை காப்பாத்துறதுக்காக அவர் காட்டின அந்த தைரியத்துக்கும் தலைமை பண்புக்கும் பெரிய தேசிய அங்கீகாரமே கிடைச்சது.
அவர் வெறும் கட்டளை போடுற ஒரு ஆபீசர் மட்டும் கிடையாது, ஒரு புதுமையாளர் கூட. எப்படின்னு கேக்குறீங்களா? இன்னைக்கு சிங்கப்பூர் ரோட்ல நாம பாக்குற ரெட் ரீனோன்னு சொல்ற அந்த குட்டி தீயணைப்பு வண்டி இருக்கே, அத வடிவமைச்ச டீம்ல இவரும் ஒருத்தர்னு சொன்னா ஆச்சரியமா இருக்குல்ல?
இப்ப வாங்க, அவரோட வாழ்க்கையோட இன்னொரு பக்கத்தை பாப்போம். இது உண்மையிலே ஆச்சரியமான ஒரு கட்டம். அவரோட பன்முகத்தன்மைக்கு இது ஒரு பெரிய உதாரணம்.
இது கொஞ்சம் பாருங்களேன். ஒரு பக்கம் ராணுவ கட்டுப்பாடோட தேசிய நெருக்கடிகளை சமாளிக்கிற ஒரு எஸ்சிடிஎஃப் தலைவர், இன்னொரு பக்கம் முழுக்க முழுக்க கிரியேட்டிவிட்டி தேவைப்படுற வானொலி உலகத்துல ஒரு சீர்திருத்தவாதி. ரெண்டுமே வேற வேற துருவங்கள். ஆனா ரெண்டுலயுமே அவர் ஜெயிச்சிருக்காரு. அதுதான் அவரோட ஸ்பெஷாலிட்டி.
சரி, ரேடியோல அவர் எப்படிப்பட்ட பாஸா இருந்தாரு? அவரோட வேலை செஞ்ச ஒருத்தரே சொல்றத கேளுங்களேன்.
அவரோட சேவை வெறும் ஆபீஸ் நேரத்தோட நின்னுடல. சக ஊழியர்களுக்காக தீபாவளி கொண்டாட்டம் ஏற்பாடு செஞ்சது, சமூகத்துக்காக மஞ்சள் ரிப்பன் மாதிரி திட்டங்களை கொண்டு வந்ததுன்னு அவரோட பங்களிப்பு எல்லா இடத்துலயும் இருந்திருக்கு. உண்மையிலேயே அவர் ஒரு சமூக தூண்.
சரி, திரு புண்ணியமூர்த்தியோட இந்த தனிப்பட்ட கதைய நம்ம பேசிட்டு இருக்கிற பெரிய விஷயத்தோட எப்படி இணைக்கிறதுன்னு பாப்போம்.
திரு புண்ணியமூர்த்தியோட வாழ்க்கை மறக்கப்பட்ட வீரர் அப்படிங்கிற வார்த்தைக்கு ஒரு கச்சிதமான உதாரணம். இவர மாதிரி பல துறைகள்ல எந்த ஆரவாரமும் இல்லாம பெரிய பங்களிப்பு செஞ்சவங்களோட கதைகளை தான் இந்த சிங்கப்பூர் தமிழர் இருநூறு புத்தகம் தேடி பிடிச்சு நமக்காக பத்திரப்படுத்துது.
இந்த வரைபடம் அவரோட தாக்கத்தை ரொம்ப அழகா சொல்லுது இல்லையா? பாருங்க, பொது பாதுகாப்பு, ஊடகம், அப்புறம் சமூக கட்டமைப்பு. சிங்கப்பூர் வாழ்க்கையோட இந்த மூணு முக்கியமான துறைகள்லயும் அவரோட முத்திரை எவ்ளோ ஆழமா பதிஞ்சிருக்குன்னு இது காட்டுது.
இவர மாதிரி ஆட்களோட கதைகள் வரலாற்று நினைவின் விளிம்புகளுக்கு அப்பால் போயிடாம, அதாவது காலப்போக்குல மறைஞ்சு போயிடாம பாதுகாக்கிறதுக்கு தான் இந்த மாதிரி முயற்சிகள் ரொம்ப ரொம்ப அவசியம்.
இப்போ நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உங்க சமூகத்துல, உங்க பகுதியில இந்த மாதிரி யாருடைய கதையெல்லாம் மறைக்கப்பட்டிருக்கு, யாருடைய பங்களிப்பெல்லாம் வெளிய தெரியாம இருக்கு, அந்த பெயர் தெரியாத நாயகர்கள் யாருன்னு யோசிச்சு பாத்தீங்களா?